அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் எவ்வளோ விஷயங்கள் பார்த்த பிறகு எனக்கு நான் தண்ணியில் அடிப்பேன். இப்போ உங்களை இதை பார்த்த பிறகு ஒரு 3 மாதமாட்டு விட்டுட்டேன்.
தண்ணி அடிப்பா, சாராயம் அடிப்பியா?
இல்லை இல்லை
தண்ணி எல்லாரும் குடிக்கிறோம்.
இல்லை இல்லை, தண்ணி கோட்ரு
இங்கே தண்ணி குடிக்கலாம் ஒரு உயிரினம் கூட வாழாது.
இல்லை, அது அதுவும் பேசிக்கிறேன்.
புல்லு பூண்டு கூட தண்ணி போகணும்.
அப்போ அடிச்சிருக்கேன்.
தண்ணி இல்லைன்னா அந்த இடம் பட்டு போயிடும்.
இப்போ உங்களை பார்த்த பிறகு வீட்டில் சொன்னேன்,
அதனால் தண்ணி அடிக்கிறேன்னு சொல்லாத, குடி குடிக்கிறேன்னு சொல்லு.
நான் குடிக்கிறேன், குடிச்சிருந்தேன்.
அதை சொல்லு. சரி.
அப்போ வீட்டில் சொன்னேன், நான் குருவை பார்த்தாச்சுன்னா எல்லாமே விட்டுருவேன், என் வாழ்க்கையை மாற்றிடுவேன்னு.
ஆ ஆ ஐயையோ, இந்த முடிவெல்லாம் இதுக்குள்ளே எடுக்கக்கூடாது.
அதில் வீட்டில் சொன்னாங்க, இல்லை அதில் இல்லை இல்லை ரெண்டாவது வயசு
எத்தனை உபதேசம் வாங்கிக்கிற? 2 உபதேசத்தில் இந்த முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது.
இல்லை இல்லை வீட்டை விட்டு போகல.
இன்னும் ரொம்ப நாளுக்குது.
நான் சொன்னேன், நான் பார்த்தாச்சுன்னா எல்லாமே வாழ்க்கையில் மாற்றிடுவேன் சொன்னேன்.
சரி.
அப்போ மொதல் உபதேசம் கேட்டு எல்லாமே மாற்றிட்டாங்களான்னு. நான் இப்போ அந்த தண்ணி அந்த பக்கமே போகிறதும் கிடையாது.
ஏ சரி.
என் வீட்லேயும் பிள்ளைகளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒரு கேள்வி சாமி.
ஒரு 200 ரூபாய் சம்பாரிச்சா தண்ணியை அடிச்சுட்டு வேலை செய்யிட்டு பாக்கெட்டில் 200 ரூபா போட்டோம்னா, ஒன்று சாராய கடையை பார்த்தா அந்த 200 ரூபா சும்மா இருக்காது, போ போ போடணும். இல்லை எவனா அந்த தண்ணி அடிக்கிற நண்பன் பார்த்தா நம்ம மச்சான் எனக்கு ஒரு பெக் வாங்கி கொடுறான்னுவான். அந்த 200 ரூபா சும்மா போய் வீடு சேராது. அப்போ அந்த சாராய கடைக்கு போயிடும். வீட்டில் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, நைனா வருவார், என்ன வாங்கின்னு வருவார் அப்படின்னு காத்து இருக்கும். ஆனால் கிடைக்காது. கிடைக்காத போது அந்த பிள்ளைங்க என்ன நினைக்கும், இவன் எதுக்கு உயிராக இருக்கிறான், இவன் உயிராகிறத விட போகிறதே மேலாச்சே அப்படின்னு நினைக்கும் பிள்ளைங்க. அப்போது அந்த 200 ரூபாய் சம்பாதிச்சுட்டு 100 ரூபாய் அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கின்னு போய் கொடுக்கும்போது நீயும் சந்தோஷமாகிற, உன்னையும் அந்த பிள்ளைங்க வாழ்த்துது, அதுங்களும் சந்தோஷமாக இருக்குது.
மனசு வீட்டாலும் சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
அப்போது மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்குன்னா, அடுத்தவன் சந்தோஷத்துக்காக வாழணும், அடுத்தவனை துக்கப்படுறதுக்காக வாழக்கூடாது. அது மிருகம் அது. ஏன்னா காட்டில் ஒரு மான் வாழுது, நிலையில்லாத வாழ்வுல வாழ்ந்துங்குது.
ஒன்று அடிச்சு தான் ஒன்று சாப்பிடும்.
எப்போ எது வருமோ நம்மளை கொல்லுமோ. பாம்பு காட்டில் வாழ்ந்துனுக்குது, விஷமுள்ள பாம்பு. ஆனால் எப்போ கீறி வருமோ கொல்லுமோ அப்படின்னு எல்லாமே வாழுது. ஆனால் தைரியம் இல்லாத வாழ்ந்துனுக்குது. எல்லா உயிரினத்துக்கும் ஒரு உயிரினம் ஒரு உயிரினம் தீமை செய்தே வாழ்ந்துனுக்குது, அது உடலை வளர்த்துனுக்குது. ஆனால் மனிதனுடைய உயிரினம் அப்படிப்பட்டது இல்லை.
புளி
பல பேருக்கு உதவிகளை செய்யணும், பல நன்மைகளை செய்யணும், பல பேர் மனசில் உன்னுடைய மனசை உதவி பதிய வைக்கணும். உன்னுடைய உழைப்பு நீ மட்டும் சாப்பிட்றதுக்கு இந்த உலகத்தில் கிடைக்கல. நீ சாப்பிடணும், நீ உழைச்சது தப்பு இல்லை. ஆனால் உன்னுடைய உழைப்பில் ஒரு 5% அடுத்தவங்களுக்கு கொடு, அதான் புண்ணியம். ஆனால் உன்னுடைய உழைப்பு இல்லை, நீ ஊரில் இருக்கிறவந்தெல்லாம் எனக்கு வரணும்னு உழைச்சேன்னா உன் புள்ள குட்டியெல்லாம் நொண்டியும் கூணும் குருடுமா பிறந்துடும். இதுதான் பாவத்தினுடைய அடையாளம்.
இதெல்லாம் நம்ம புரிஞ்சு வாழணும். இதை தான் சொன்னா மாதா செய்தது மக்களுக்குன்னா. ஒரு பிள்ளைகள் வாழும்போது தாய் தகப்பன் செத்து போகணும் தெரியுமா?
சரி, செத்து போகணும்.
தாய் தகப்பன் செத்து போகணும் பிள்ளைங்க உயிராக இருக்கும்போது. ஆனால் தாய் தகப்பன் உயிராக இருக்கும்போது பிள்ளைங்க சாகக்கூடாது. செத்தா இவன் பாவின்னு அர்த்தம்.
இப்போ அப்பாவெல்லாம் ஒரு 84 வயசு ஆகுது. அப்பா அன்னைக்கும் நல்ல வேலை பார்க்கும், எடுக்கணும், காரியங்கள் செய்யும். அப்போ அப்பா அன்னைக்கு
அவர் இருக்கட்டும், அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்யட்டான். நீ செய்யறதை இந்த மாதிரி செய். நீ கண்டதில் போய் ஈடுபட்டீன்னா உனக்கும் உடம்பு போவோம், உன் பிள்ளைங்க மனசும் போகும்.
இல்லை சாமி, இல்லை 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 இல்லை, உங்கள் சாமியை பார்த்த பிறகு எல்லாமே நான் எல்லாமே விட்டுட்டேன். இப்போ எனக்கு கடவுள் யாருன்னா எனக்கு குரு தான் கடவுளுமே.
சரி,
ஏன்னு கேட்பேன், நான் கடவுள் நேரில் பார்த்த கிடையாது, இவங்க தான் எனக்கு கடவுளுமே.
நான் கூட குரு தான் கடவுளுன்னு தான் நினச்சின்னு வாழ்ந்துன்னுக்கிறேன். எல்லாருக்கும் அதுதான் சொல்லிக்கணுங்கிறேன், குரு தான் கடவுளுன்ட்டு. ஏன்னா ஒரு மனிதன் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் என்ன மாதிரி குருமார்கள் 1000 பேர் வருவான். படிப்புக்கு ஒரு குரு வருவான், தொழிலுக்கு ஒரு குரு வருவான், வாழ்க்கைக்கு ஒரு குரு வருவான், இது பல குருமா ஆன்மீகத்துக்கு ஒரு குரு வருவான். ஆனால் இத்தனை குருமார்களும் வழிபோக்க குருமார்கள் தான். உண்மையான குரு மனம்தான்.
அதான்
அது சொல்கிறபடி தான் நீ கேட்ப. இப்போ நான் சொன்ன உனக்கு குடிக்காதுன்னு சொல்லிட்டு யார் சொல்லிச்சுன்னு சொன்னது உனக்கு?
மனம் மனம்
எத்தனை வாட்டி உன் பொண்டாட்டி சொல்லியிருக்கோம், எத்தனை வாட்டி உன் அம்மா சொல்லியிருப்பா, எத்தனை வாட்டி உன் அப்பா சொல்லியிருப்பா, யார் சொன்னாலும் கேட்கலையே.
கேட்கல கேட்கல கேட்கல.
அப்போ உன் மனம் சொன்னதானே கேட்ட. அப்போ உனக்கு குரு யாரு?
அதான் சொன்னது, மனம் மனம்தான் குரு.
உன் மனம்தான் மனுஷனுக்கு குரு. நான் இல்லை குரு, நான் ஒரு வழிபோக்கு மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், எடுத்தா எடுங்க, எடுக்கல போங்க.
அதான் அன்பே சிவம் மனமே குருன்னு சொன்னது.
ஆத்மன சொல்லு
ஆத்மானம் சாமி.
ஐயா, நான் வந்து இப்போது நான் வந்து பிறந்ததுலேருந்து நிறைய பாவங்களை செஞ்சுருக்கேன்.
ம்
பாவத்தை செஞ்சுட்டு ஒரு ஒரு நல்ல வேலைக்கு வெளிநாட்டுக்கு போயிடுறேன்.
ம்
வெளிநாட்டுக்கு போயிட்ட பிறகு இது ஆன்மீகத்தில் ஒரு நமக்கு ஒரு தெளிவு பெற்றவருக்கு 4 பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக என்னுடைய சம்பாதனத்தில் இந்த மக்களுக்கு நம்ம ஆசிரமத்துக்கோ ஏதோ நம்ம அந்த பணத்தை அனுப்புகிறோம்.
ம்
இந்த பணத்தை அனுப்புறதுனால, இந்த பணத்தை ஆசிரமத்துக்கு அனுப்புறதுனால, அதை அனுப்புறதுனால அதனால வந்து புண்ணியம் வருமா?
புண்ணியம் வருமான்னு கேட்குறீங்க. ரைட்டு. இது என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ நான் ஒத்துக்குனீங்க சில விஷயங்களை வந்து நான் நல்லா பாவம் பண்ணியிருக்கேன், அந்த பாவத்தை தீர்க்கணும்னு எனக்கு ஒரு மனசில் தோணுது, எதை செஞ்சால் தீரும்? அப்போ ஐயா மாதிரி என்ன மகன்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தர்மத்தினால பாவங்கள் தீரும் அப்படின்னு ஐயா வந்து படித்து படித்து ஒவ்வொரு வீடியோலாம் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனுஷனை காப்பாற்றுறது அவன் அவன் செஞ்ச தர்மம் தான். பாவப்பட்ட பிறவியாக பிறந்தா கூட இன்ன வரைக்கும் அவங்கள பாதுகாப்பாக வச்சுக்கிறது அவங்கவுங்க செஞ்ச தர்மம் தான். அப்போது தர்மத்தை நிறைய பண்ணுங்க அப்படின்றது தான் ஐயாவோட அடிப்படை கான்செப்ட்டு. தர்மம் பண்ணுங்க, அதனால் நீங்கள் மட்டும் இல்லை உங்கள் பரம்பரையே அதனால் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான். இப்போ தர்மம் பண்ணுற இடம் அப்போ தர்மம் பண்ணுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இது அதாவது பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, பாத்திரம் அறிந்து போடு அப்படின்னுக்கிறாங்க. எதை? பாத்திரம் அறிந்து போடணும். பிச்சை எடுக்கிறவன் பாத்திரம் அறிஞ்சு கேட்குற மாதிரி போடுறவங்க என்ன பண்ணணும்னா, இது அதுக்கு தகுதி உள்ள இடமா, இதை போட்டால் இது கரெக்டாக நடக்குமான்றதையும் பார்க்கணும். ஏதோ தர்மம் பண்ணுறான், யாருக்கு வேணா பண்ணலாமான்னா அதனோட பலன் உங்களுக்கு வந்து சேராது. புரியுதுங்களா? இப்போ
பாத்திரன்றது பாத்திரமா இல்லை கதாபாத்திரமா?
கேட்குறவன் குணம், கேட்குறவனை பற்றி உங்களுக்கு தெரியணுன்றது தான் பாத்திரம்.
குணத்துக்கு. ம்
ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்
இப்போ நம்மளை வாட்ச் பண்ணுறவங்க நமக்கு நிறைய பேர் உதவிகள் செய்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளை தொடர்ந்து கவனிக்கிறாங்க. இப்போ ஐயா வந்து சமாதி, ஜீவ சமாதி அடைஞ்சு ஒரு 10 மாதம் ஆயிருக்கு.
ம்
இன்ன வரைக்கும் நமக்கு எந்த உதவியும் நிற்கலை. அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. என்னன்னா அவங்க தொடர்ந்து நம்மளை கவனிக்கிறாங்க, இவங்க ஐயா சொன்ன மாதிரியே நடக்கிறாங்களா அப்படின்றதுனால நடக்கிறதுனால தொடர்ந்து உதவிகள் வந்துட்டே இருக்கு.
ம் ம்
அப்போ நீங்களாம் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் கொடுக்குறோன்னா அதுக்கு அந்த பலனை நாம் அனுபவிக்கணும். நீங்கள் தர்மம் பண்ணுறீங்க, அந்த தர்மத்துக்கான பலன் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கரெக்டான ஆளை தேர்ந்தெடுத்து பண்ணணும். ஏதோ கேட்குறவங்க அவங்க யார் பேரை வேணா வச்சு கேட்கலாம், அவங்களுக்கும் பேரை சொல்கிறவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கூடாமல் இல்லாமல் இப்போ ஐயா பேரை சொல்லி கூட நிறைய பேர் வந்து கேட்கலாம். அப்போ அவங்களுக்கும் ஐயாவுக்கு சம்மந்தமானா எந்த சம்மந்தமும் இருக்காது. இந்த ஆசிரமம் கேட்குதுன்னா அது விஷயமே வேற. இந்த ஆசிரமம் வந்து நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, இங்கே என்னென்ன நடக்குது, ஐயா சொன்ன மாதிரி தான் இங்கே நடந்துட்டு இன்ன தேதி வரைக்கும் அப்படி தான் நடந்துருது. அப்போது நாம் கேட்டாலும் யாரையும் தனிப்பட்ட முறையில் யாரையுமே கேட்குறதே கிடையாது. நாம் எப்படி கேட்குறோம், எது ஒரு விஷயமானப்பா நாங்கள் இதை பண்ணுறோம் அப்படின்னு வெளிப்படையாகவே ஓப்பனாகவே ஸ்டேஜ்லேயே கேட்குறோம்.
ம்
அப்போ அந்த மாதிரி கேட்கறதுலாம் யாரையும் தனிப்பட்ட முறையில் யாரையும் ப்ளேம் பண்ணுறதே கிடையாது. அப்போ ஆனால் மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஐயா பேரை சொல்லி கூட கேட்கலாம், நான் வந்து ஐயாவுக்கு அப்படி பண்ணுறேன், நான் இப்படி பண்ணுறேன், இதை பண்ணினுங்கிறேன், அதை பண்ணிக்கிறேன்னு. ஆனால் அதெல்லாம் சரியான வழிமுறையானா அது இல்லை. அப்போ இந்த இடத்துல தான் நீங்கள் பாத்திரம் அழிஞ்சு போடணும்.
சரி,
கேட்குறவங்க சரியான ஆளா, இதுக்கு முன்னாடி ஏதாவது அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் தீர்க்கமாக ஆராய்ஞ்சிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த கொடுத்ததுக்கான பலன் உங்களை வந்து சேரும். இல்லைன்னா அந்த கொடுத்துட்டு அவன் என்ன பண்ணுவான், எப்படி ஒன்றா வாழக்கூடிய ஆளாக இருப்பான்.
எப்படி
உங்கள் பணத்தில் அவன் சந்தோஷமா இருந்தால் போதும் அப்படின்ற ஆளாக இருந்தால் என்ன வரும், நீங்கள் அவனுக்கு எடுத்த கதையாடும். அதனால அவன் பாவம் செய்ய போகிறான், அந்த பாவம் உங்களுக்கு தான் வரும். அப்போ நீங்கள் கொடுக்குற தர்மமாக பலன் அனுபவிக்காமல் அவன் செஞ்சதுனால பாவமாக வந்து முடியும். அப்போ கொடுக்கக்கூடியவங்க சரியான ஆளான்னு பார்த்து கொடுங்க. ஏன்னா நமக்கு வந்து ஒரு அஷூரன்ஸ் இருக்குது, ஐயாவோட இடம் அந்த அவர் என்ன சொன்னாரோ அதில் ஒரு நூல் அளவு கூட இன்ன வரைக்கும் மாறவே இல்லை. அப்போ நம்மள மாதிரி ஆசிரமம் கொடுக்கும்போது உங்கள் நோக்கமும் நிறைவேறும். ஏன்னா ஐயாவுக்கு கொடுத்த விஷயங்கள் இன்னைக்கு எல்லாம் பாருங்கள், எல்லாமே சுத்தமாக இருக்குது. இதெல்லாம் எது ஐயா காலத்துக்கு அப்புறம் இப்போ நாமெல்லாம் அதை அனுபவிக்கிறோம். அப்போ நாமெல்லாம் போயிடுவோம், அடுத்தடுத்து வர தலைமுறையும் அதை அனுபவிக்க போகுது. அப்போ தர்மன்றது எத்தனை தலைமுறை வந்தாலும் அது அப்படியே தான் நிலைச்சு நிற்க போகுது. அப்போ அந்த புண்ணியெல்லாம் யாருக்கு வரும்?
கொடுக்குறோம்.
கொடுத்தவங்க போயிட்டா கூட அவங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த பலனை அவங்க அறுவடை பண்ணுவாங்க.
சரி சொன்னால் அந்த பலன்
அப்போது இது தெரிஞ்சு அது கரெக்டான ஆளாக தெரிஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களோட பாவமும் கழியும், அந்த தர்மத்தோட பலனும் உங்களை வந்து சேரும். தலைமுறை தலைமுறையாக அது உங்களை காப்பாற்றும். அப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. சரிங்களா?
சரி.
சரி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.